அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் மீது இதுவரை இல்லாத தாக்குதலை நடத்திய ரஷ்யா, பற்றி எரியும் உக்ரைன் நகரங்கள். ரஷ்யா உக்ரைன் மீது இதுவரை இல்லாத மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஒரே நேரத்தில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் சக்திமிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் உக்ரைனின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் மூன்று அழிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். உக்ரைன் தலைநகர் கார்கிவ் உட்பட பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது ஒரே நேரத்தில் இந்த சரமாரியான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் நானூற்றி எழுபத்தி ஏழு ட்ரோன்கள், அறுபது ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அதிலும் குறிப்பாக ஈரானிய தயாரிப்பு ஷாஹித் ட்ரோன்கள் அதிகளவில் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரில் இது மிகப்பெரிய தாக்குதல் என கூறப்படுகின்றது. உக்ரைனின் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதை உக்ரைன் பாதுகாப்பு தரப்பும் உறுதிப்படுத்தியுள்ளது. இதில் உக்ரைனின் விமானிகளும் கொல்லப்பட்டுள்ளார்கள். அத்துடன் உக்ரைனின் ஷெர்காசி பகுதியில் ஒரு குழந்தை உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளதுடன் பல்வேறுபட்ட பகுதிகளில் உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. மேலும் லிவ், கெரோபிச், மலோகிச் உள்ளிட்ட நகரங்களில் வீடுகள், தொழிற்சாலைகள் மற்றும் அடிப்படை வசதிகள் பாரியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, இரவு முழுவதும் எச்சரிக்கை ஒலிகள் சத்தமாக கேட்டது. ரஷ்யா எங்கள் மக்கள் வாழும் அனைத்து அமைப்புகளையும் குறிவைத்து தாக்கியுள்ளது. நாங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவையும் நவீன விமான பாதுகாப்பு முறைகளையும் எதிர்பார்க்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். துருக்கியின் தலைநகர் இஸ்தான்புல்லில் சமீபத்தில் நடந்த பேச்சுவார்த்தைகள் முடிவின்றி முடிந்த பின்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உக்ரைன் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ள இந்த தாக்குதலில் பெருமளவிலான இராணுவ கட்டமைப்புகளை தாம் அழித்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. அத்துடன் உக்ரைனினுடைய விமானப்படை தளங்களும் இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டிருப்பதாகவும் உக்ரைனினுடைய கவசப்படை தலைமையகத்தையும் பாரியளவில் சேதப்படுத்தியிருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக உக்ரைனுக்கு பாரிய அளவில் உதவிகளை வழங்குவதற்கு நேட்டோ உச்சி மாநாட்டில் நேட்டோ நாடுகள் கலந்துரையாடல் நடத்திய பின்னர் இந்த தாக்குதலை ரஷ்யா தீவிரமாக நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் கொடூரம், காசாவில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் துடிதுடித்து உயிரிழப்பு. காசாவில் இஸ்ரேலின் தொடர் தாக்குதலின் எதிரொலியாக அப்பகுதியில் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடக்கப்பட்டுள்ளது. இந்த அசாதாரண சூழலில் காசாவில் உணவின்றி தவிக்கும் பாலஸ்தீன குழந்தைகளில் ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்திருப்பதாக வெளியான செய்திகள் சர்வதேசமெங்கும் கவலையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
காசாவுக்கு செல்லும் உணவு உட்பட பிற பொருட்கள் அனைத்தையும் இஸ்ரேல் இராணுவம் தடை செய்து வருகின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு செல்லும் உணவுப் பொருட்கள் மட்டுமல்ல, பாலஸ்தீன குழந்தைகளுக்கு செல்லும் பால்மா, சுகாதார பொருட்கள், அடிப்படை மருந்துகளை கூட தடை செய்து காசா மக்களை பட்டினி போட்டுக்கொள்ளும் நடவடிக்கையை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் அங்கே மேற்கொண்டு வருகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை உட்பட பல்வேறுபட்ட அமைப்புகளும் மனித உரிமை அமைப்புகளும் பல நாடுகளும் காசாவில் பட்டினி சாவை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை அனுப்புமாறு இஸ்ரேல் இராணுவத்தையும் இஸ்ரேல் அரசையும் பல தடவைகள் கேட்டுக்கொண்ட போதிலும் இவர்கள் அதற்கு செவிசாய்க்காத சூழ்நிலையில் தற்போது உணவின்றி ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அறுபத்தி ஏழு குழந்தைகள் பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. போர்க்குற்றச் செயல்களில் இஸ்ரேல் ஈடுபட்டு வருவதையே இந்த நடவடிக்கைகள் வெளிக்காட்டுவதாகவும் மக்களை உணவுக்காக தவிக்கச் செய்து அதனால் பாலஸ்தீனத்தில் இனப்படுகொலை நிகழ்த்திய இஸ்ரேல் காய் நகர்த்துவதாகவும் பாலஸ்தீன அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். காசாவில் இருபத்தி ஒரு மாதங்களை கடந்து நீடிக்கும் சண்டைக்கு தீர்வாக அடுத்த வாரத்திற்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் உடன்படிக்கையாகும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருந்தாலும் விரைவில் அப்பகுதியில் அமைதி ஏற்படுமா என்பது மிக பெரும் எதிர்பார்ப்பாக மாறியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் மிக கடுமையாக நடைபெறும் சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்களினாலும் பட்டினியாலும் உயிரிழக்கும் மக்களின் எண்ணிக்கை கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மிக பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. பாகிஸ்தானில் கனமழை வெள்ளம் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பாகிஸ்தானில் பருவமழை முன்கூட்டியே தொடங்கியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பாகிஸ்தானில் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கனமழை பெய்து வருகின்றது. குறிப்பாக கைபர் பக்துவா, சிந்து, பஞ்சாப் உள்ளிட்ட மாகாணங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகின்றது. கனமழை காரணமாக பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஏற்கனவே பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்நிலையில் அந்நாட்டில் பெய்து வரும் கனமழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது. மேலும் நூற்றுக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளார்கள். கனமழை மேலும் சில நாட்களுக்கு நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை மீட்டு பாதுகாப்பு இடங்களில் தங்க வைக்க மீட்புக் குழுக்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தின் என்ஜின் கோளாறு ஏற்பட்ட காரணத்தினால் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவின் கொலாமா மாவட்டத்தில் சிறிய ரக விமானம் வீழ்ந்து நொறுங்கியிருக்கின்றது. அந்த விமானத்தில் நான்கு பேர் பயணித்துள்ளார்கள். நடுவானில் விமானத்தின் என்ஜினில் கோளாறு ஏற்பட்டது. இதனால் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் விமானம் தீப்பற்றி எரிந்தது. இந்த சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த நான்கு பேரும் உடல் கருகி உயிரிழந்துள்ளார்கள். தகவலறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக மாஸ்கோ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நூற்றி நாற்பத்தி ஆறு பயணிகளுடன் புறப்படவிருந்த விமானத்தில் தவிர்க்கப்பட்ட மற்றொரு பாரிய விபத்து. சென்னையிலிருந்து தாய்லாந்து நோக்கி புறப்படவிருந்த விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக குறித்த விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளமை இந்தியாவில் மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. சென்னை விமான நிலையத்திலிருந்து தாய்லாந்தின் தலைநகர் பேங்காக் நோக்கி நூற்றி நாற்பத்தி ஆறு பயணிகளுடன் தாய் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் புறப்பட ஆயத்தமாகியுள்ளது. இதனடுத்து விமானத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினையை விமானி கண்டறிந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. குறித்த விமானத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப பிரச்சினை சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமானம் நேற்று இரவு அல்லது இன்றைய தினம் தாய்லாந்துக்கு புறப்படலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதல்கள் அழிக்கவில்லை. ஈரானால் சில மாதங்களில் மீண்டும் அணுவாயுதத்தை உருவாக்க முடியும் என ஐநாவின் அணுசக்தி தலைவர் தெரிவிப்பு. கடந்த வார இறுதியில் ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அவற்றை முழுமையாக அழிக்கவில்லை என்று சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் குரோசி கூறியுள்ளார். ஜூன் பதிமூன்று அன்று ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக கூறி இஸ்ரேல் தெஹ்ரானில் அணு மற்றும் இராணுவ வசதிகளை தாக்கியது. பின்னர் அமெரிக்காவும் இந்த தாக்குதல்களில் இணைந்தது. ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களான போர்டோவ், நடான்ஸ் மற்றும் இஸ்பகான் மீது குண்டுகள் வீசப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்தன. அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட சேதத்தின் உண்மையான அளவு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் சிபிஎஸ் நியூஸுடன் பேசிய கரோஷி, ஈரான் சில மாதங்களுக்குள் தனது சொந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உற்பத்தி செய்வதற்கான மைய விலக்குகளை உருவாக்க முடியும் என்று கூறினார். ஈரான் இன்னும் தொழில்முறை மற்றும் தொழில்நுட்ப திறன்களை கொண்டுள்ளது. எனவே அவர்கள் விரும்பினால் அதை மீண்டும் செய்யலாம் என்றும் குறிப்பிட்டார். ஈரானின் அணுசக்தி திறன்கள் இன்னும் சாத்தியமானதாக இருக்க முடியும் என்று பரிந்துரைத்த முதல் நிறுவனம் ஐஏஇஏ அல்ல. ஏற்கனவே அமெரிக்காவின் பென்டகன் அமைப்பும் இதை கூறியிருந்தது. ஆனால் இதை நிராகரித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் சர்வதேச அணுசக்தி முகமை என்ற ஐஏஇ அமைப்பு மொசாட்டுக்கு உளவு பிரிவு போன்று செயற்படுவதாகவும் ஈரானின் அணு விஞ்ஞானிகள் கொலை, ஈரானில் உள்ள பொதுமக்கள் மரணம் போன்றவற்றுக்கு சர்வதேச அணுசக்தி முகமை ஐஏயினுடைய காட்டிக் கொடுப்புகள் பிரதான காரணமாக இருப்பதை தாங்கள் ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்தியிருப்பதாக தெரிவித்துள்ள ஈரான், சர்வதேச அணுசக்தி முகமை இனி ஈரானுக்குள் செயற்பட முடியாதென தெரிவித்திருப்பதுடன் அவர்கள் பொருத்தியிருந்த அனைத்து கேமராக்களையும் மீண்டும் அகற்றியிருப்பதும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் மற்றும் கைஃபா போன்ற நகரங்கள் ஏற்கனவே ஈரானிய தாக்குதல்களினால் பெரும் சேதங்களை சந்தித்த சூழலில் தற்போது கைஃபாவில் மீண்டும் பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றமை மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹைஃபாவின் காலிஷா மாவட்டத்தில் நேற்றைய தினம் ஒரு பாரிய தீ விபத்து ஏற்பட்டது.
இதில் நான்கு வீடுகள் சேதமடைந்தன. தீ அங்கு கடுமையாக பரவியதால் அருகிலுள்ள குடியிருப்பாளர்களை அதிகாரிகள் அவசர அவசரமாக வெளியேற்றினார்கள். ஒரு கட்டிடம் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்டதாகவும் நான்கு கட்டிடங்கள் பகுதியளவில் சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. வெளியேற்றும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. இது தற்செயலாக இடம்பெற்ற தீ விபத்தா அல்லது ட்ரோன் தாக்குதல், குண்டுவெடிப்புகள் போன்ற ஏதாவது வேலைகள் இதன் பின்னணியில் இருக்கின்றதா என்பது குறித்து இஸ்ரேலிய அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான அமைதி ஒப்பந்தம் கடைபிடிக்கப்பட்டு வரும் சூழ்நிலையில் ஈரானுக்கு எதிரான மிக பெரும் தாக்குதல்களை நடத்துவதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. ஏற்கனவே ஈரானுக்குள் செயற்பட்டு வரும் இஸ்ரேலின் மொசாட் பிரிவு பல்வேறுபட்ட சதி நடவடிக்கைகளை ஈரானுக்குள் நிறைவேற்றி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நேற்றைய தினம் ஈரானின் புறநகர் பகுதிகளில் இரண்டு குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை கண்மையிலும் மிகப்பெரிய குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. இந்த சூழ்நிலையில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் புதிய தலைவர் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை முறையாக கடைபிடிக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. ஆனால் இஸ்ரேலின் எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுப்பதற்கே முழுமையான தயார் நிலையில் இருக்கின்றோம். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை அதன் நடவடிக்கைகளை மிகவும் உஷார்படுத்தியிருப்பதுடன் புதிய அச்சுறுத்தலையும் வெளியிட்டுள்ளது. உயர்மட்ட தளபதிகள் இப்போது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுக்கும் ஒரு செய்தியை சொல்கின்றோம். அதிகரிக்க பிராந்திய பதற்றங்கள் மற்றும் முந்தைய விரோதங்களின் தொடர்ச்சியான விளைவுகளுக்கு மத்தியில் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ள ஈரான் இராணுவம் இஸ்ரேல் தம் மீது வலிந்த தாக்குதலை நடத்துவதற்கு முற்படுவதாகவும், ஆனால் அதுக்கு முன்பாகவே ஈரான் தன்னுடைய ட்ரூ பிராமிஸ் போரை இஸ்ரேல் மீது கட்டவிழ்த்து விடலாம் என்ற ரீதியிலும் செய்திகளை வெளியிட்டிருப்பது மீண்டும் ஈரான் இஸ்ரேல் இடையே மிக பெரும் போர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.